கொடுத்து விட்டுலாமா? எங்களுக்கு பூஞ்சிட்டில் பரிசை வாங்கி வழங்கிய திரு கண்ணன் அமமுக கிளை செயலாளர் சின்னோலாபுரம் ஏகேபி ஃப்ரூட்ஸ் திராட்சை வியாபாரி அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அவருக்கு பொன்னாடை போற்றி சிறப்பிக்கின்றோம். திரு க திரு கண்ணன் அமமுக கிளை செயலாளர் சின்னோலாபுரம் அவர்களை வருக வருக என்று மேலும் ஒருமுறை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். தற்போது அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கவனிக்கப்படுகிறது. திரு பாரத் அகில இந்திய பார்வர்ட் அவர்கள் திரு கண்ணன் சின்னோலாபுரம் அமமுக கிளை செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டப்படுகிறது.
ஆப்பா, என்ன உறங்கி இருக்க? ஆம்பா, முதல் சுற்றில் இருக்குது, ரெண்டாவது சுற்றில் இருக்குது, முதல் சுற்றில் ஓடுது ரெண்டு வண்டி.
இப்போது பெரும் சிறப்பாக நிறைவேற்றி கொடுத்த திரு கண்ணன் அமமுக கிளை செயலாளர் அவர்களையும்
இரண்டல்ல இரண்டல்ல பதினாறு முதலாவதாக திரைப்பாறை, இரண்டாவதாக இவ்வளவு நேரம் கட்டிட்டு கேட்கலையா? இரண்டாவதாக சின்ன உலகம், மூன்றாவதாக கன்னிச்சேரம்பட்டி, நான்காவதாக எண்டிப்பட்டி, ஐந்தாவதாக கோம்பை, ஆறாவதாக அணைப்பட்டி, ஏழாவதாக மதுரை மாவட்டம், எட்டாவதாக சிவகங்கை மாவட்டம், பதினொன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம். மாவட்டத்துக்கு ஒரு மாடு. இங்க மாதிரி ரோடு முழுக்க கம்பு கொம்பு தரையா தெரியுது பாரு, பல்லாப்பழத்துல ஈ வித்த மாதிரி. நான்கு வரிசை முதல் இடத்தை பிடிப்பதற்கு மலையனா, விஜயா, விஜயா, நவீனா, அமரனா, லெனினா கடுமையான போராட்டம். தட்டாஞ்சிட்டு நடைபெற்று கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று முதல் இடத்தை பிடிப்பதற்கு மூன்று வரிசை. விஜயா, மலையனா, அமரனா, நவீனா, முருகனா, லெனினா, ஆசையா, அது திருப்பதி ஆசை, ஆசையா, திருப்பதியா. கடுமையான போராட்டம். மூன்று வரிசை கண்கொள்ளா காட்சி. இங்க பாரியா, மூன்றல்ல நான்கு வரிசை முதல் இடத்தை பிடிப்பதற்கு திரை பாறையா, சின்ன ஓலபுரமா, கன்னி சேர்வம்பட்டியா, எண்டி பட்டியா, கோம்பையா, அணை பட்டியா. முதல் இடத்தை பிடிப்பதற்கு பத்து வண்டிகள் கடுமையான போராட்டம் நடைபெற்று முடிந்த முள்ளிமான் மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக பண்ணைப்புரம், இரண்டாவதாக எண்டிப்பட்டி கேஎம்பட்டி இணைந்து, மூன்றாவதாக கம்பம் சின்ன ஓலபுரம் இணைந்து, நான்காவதாக கோம்பை தெக்குப்பட்டி சின்ன ஓலபுரம் இணைந்து நடைபெற்று கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு முதல் சுற்றில் முதல் இடத்தை பிடிப்பதற்கு கன்னிச்சேருவம்பட்டி மணிகண்டன் நினைவாக இசையானி இசையானி. அதை நடைபெற்று கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு முதல் சுற்றில் பதினாறு வண்டிகளில் முதல் இடத்தை பிடிப்பதற்கு பத்து வண்டிகள் கடுமையான போராட்டம். கன்னிச்சேருவம்பட்டியா, சின்ன ஓலாபுரமா, சிறை பறையா, எண்டி பட்டியா, அணை பட்டியா, கோம்பையா, புதுப்பட்டியா, கூடலூரா, கம்பமா, பெருமாள் பட்டியா, தூத்துக்குடி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, மாவட்டத்துக்கு ஒரு மாடு.
ஸ்லோ பாஸ். ஏய் அவன் கூட பேசிக்கே.
கடுமையான போராட்டம். தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று நிமிடத்துக்கு ஒரு விசைக்கு ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டியிலும் முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். நடைபெற்று முடிந்த புள்ளிமான் மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது பண்ணைப்புரம், இரண்டாவதாக என்டிப்பட்டி கேஎம்பட்டி, மூன்றாவதாக
வழுக்கில் ஏற்றி நிப்பாட்டியா? வேணாம், அங்கிட்டு போய்க்கிருவான். அங்கிட்டு போங்க, நான் திரும்ப முடியாது. இருபத்தி ஏழு வண்டி வாசு. ஆ பாலத்துக்கு அங்கிட்டு போய் நின்றுக்கிறோம்.
பார்த்து சொல்லுங்களேன். இந்த மைக் செட் ஆஃப் பண்ணி விட சொன்னா ஆஃப் பண்ண மாட்டீங்க. லெனின் ஓட்டு வர மாடுங்க. ஏ லெனின் ஓட்டு வர நம்பர் எத்தனை? பின்னாடி பாருங்க, அடுத்த பேஜ்ல இருக்கானே. இந்த இருக்கானே லெனினு. ஏ லெனின் நம்பர் எத்தனை?
அப்படியே இந்த மொத மாட்டை விடு, மொத மாடு போட்டு
எட்டு. எட்டாம் நம்பரை பாருங்க. கூடலூர் கன்னிமார் துணை ரித்தீசானே. லெனினே கூடலூர் கன்னிமார் துணை ரித்தீசா இல்லையா? அப்ப பேரே இல்லனே, பதியலானே பேரு. ஓட்டி வருகின்ற சாரதி லெனின் நான்காவதாக. தற்சமயம் நடைபெற்று கொண்டிருக்கும் தத்தாஞ்சி முதல் முதலாவது போய்க்க போய்க்க முதலாவதாக கன்னி சேர்வம்பட்டி, இரண்டாவதாக திரைப்பாறை, மூன்றாவதாக அணைப்பட்டி, நான்காவதாக என்டிப்பட்டி, ஐந்தாவதாக லெனின் ஓட்டி கடுமையான புதிய வழங்கு. ஓட்டாளிகள் கவனம், புதிய வழங்கு. நடைபெற்று முடிந்த புள்ளிமான் மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக பண்ணைப்புரம், இரண்டாவதாக என்டிப்பட்டி கே எம் பட்டி, மூன்றாவதாக கம்பம் சின்ன ஓலாபுரம், நான்காவதாக கோம்பை, ஐந்தாவதாக தெற்குப்பட்டி சின்ன ஓலாபுரம். நடைபெற்று கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு போய்க்கிறேன் போய்க்கிறேன் இறக்கம் போய்க்கிறேன் போய்க்கிறேன்.
கொஞ்சம் போய் ஒரு ஓரமாக நிப்பாட்டு,
தற்சமயம் முதலாவதாக கன்னி சேர்வம்பட்டிக்கு பெருமை சேர்த்திட மணிகண்ட நினைவாக இசையாளினி இசையாளினி அதை ஓட்டி வருகின்ற சாரதி அமரான். இரண்டாவதாக சிறைப்பாறை வெண்டி முத்தையா லயாஸ்திரி, அதை ஓட்டி வருகின்ற சாரதி மலையான். மூன்றாவதாக யார் செல்முறி ஓட்டுறதா? இல்லனே, ஓட்டாளி வேறனே. அண்ணே மூணாவது நம்பர் எத்தனை?
ஓரமாக நல்லா பார்த்து நிப்பாட்டிக்க.
எட்டா? அதே எட்டா?
அதான்டா கன்னிமாரி துணை.
கூடலூர் கன்னிமார் துணை ரித்தியம் அதானே? ஆ அதே கூடலூர் கன்னிமார் துணை.
ஒரு வாசம் வார்த்தை
போடுதா அந்த மூணு மாடு தான்.
போடு.
மூன்றாவது கன்னிமார்த்திரை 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 ரித்தி ரித்தி அதை ஓட்டி வருகின்ற சாரதி கண்கருப்பு.
ஸ்லோ ஸ்லோ
மூன்றாவதாக திரைப்பாறை மலையான் வெண்டி முத்தையா துணை லயாம் துணை அதை ஓட்டி வருகின்ற சாரதி மலையான்.
ஸ்லோ போ.
நான்காவதாக கம்பம் Prathap கம்பம் Prathap எத்தனை நம்பரு? அதை பார்த்துக்கோ. ஒன்பதாம் நம்பர் கம்பம் பிரதாப். கடுமையான போராட்ட பிறகு மூன்றாவதாக கம்பம் பிரதாப் கம்பம் பிரதாப் அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே எம் பட்டி சிவா. முதல் இடத்தை பிடிப்பதற்கு அமரனா ஈஸ்வரனா கண் கருப்பா சிவாவா சிவனா புத்தம்பட்டி ரிஷியா லெனினா மலையனா கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு மூன்று வரிசை இங்க பாரியா ஓட்டுனா ஓட்டு இதனையா ஆசையா ஆசை நானு அவரு ஆசை பேரை பாருங்க நம்பரு.
ஆ ஆமா ஆமாடா, என்னடா இது?
நாங்க பதிய போது ஓட்டாளி பேரு பேரை கரெக்டா பதிவு சொன்னா பதிய மாட்டீங்க, வேலுக்குதே மாடு ஓட்டிட்டு இருக்கீங்க.
பையா போட்டு பையா போட்டும்.
தற்சமயம் முதலாவதாக கன்னி சேர்வம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடா மணியன். கடுமையான போராட்ட பிறகு முதலாவதாக கூடலூர் கூடலூருக்கு பெருமை சேர்த்திடா கன்னி மாத்துணை ரித்தீஷ் ரித்தீஷ் அதை ஓட்டி வருகின்ற சாரதி கண்கருப்பு கண்கருப்பு. இரண்டாவதாக அமரை கன்னி சேர்வம்பட்டிக்கு பெருமை சேர்த்திட மணிகண்டன் நினைவாக இசை ஆளினி இசை ஆளினி அதனை ஓட்டி வருகின்ற சாரதி அமரன். மூன்றாவதாக கம்பம் பிரதாப் கம்பம் பிரதாப் அதை ஓட்டி வருகின்ற சாரதி ஏஎம்பட்டி சிவா. அண்ணே ஸ்லோவா அப்படியே போயிட்டே இரு, அப்படியே போயிட்டே இரு, அப்படியே போயிட்டே அதே ஸ்பீட்ல போயிட்டே இரு. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு ஆறு ஏழு எட்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். கண் கருப்பா அமரனா சிவாவா செல் முருகனா புத்தம்பட்டி விஜயா லெனினா நவீனா கடுமையான போராட்டம். மலையனா அண்ணே கொஞ்சம் ஸ்லோவா போனேன். என்ன ஒரே தான் தூக்குனா தூக்கிட்டு போயிடுறேன். மாடை கண்ணாடியில பாருங்க, எங்க வருது மாடு நீ என்ன போயிட்டு போயிட்டே இருங்க. அரசு கேட்டு போயிட்டே இருங்க. நடைபெற்று கொண்டிருக்கும் தட்டாந்திட்டு முதல் சுற்றில் முதல் இடத்தை பிடிப்பதற்கு கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்க்கிறார் கன்னி மாத்துணை கன்னி மாத்துணை ரித்தேஷ் ரித்தேஷ் அதை ஏற்றி வருகின்ற சாரதி கண்கருப்பு.
ஸ்லோ போட்டு.
இரண்டாவதாக ஈஸ்வரன் கொண்டு வர மாட பாருங்க. கேட்கப்பட்டு ஈஸ்வரன் டக்கு டக்குன்னு பாருங்க. கேட்கப்பட்டு ஈஸ்வரன்.
ஆசிரியர் ஆசிரியர் எம் சுதா. கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவதாக கே கே பட்டி ஆசிரியர் எம் சுதா சுதா அதனை ஓட்டி வருகின்ற சாரதி ஈஸ்வரன். மூன்றாவதாக வலது பக்கவாட்டில் வர மாடு மூன்றாவதாக கம்பம் பிரதாப் கம்பம் பிரதாப் அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கே எம் பட்டி சிவா. நான்காவதாக கன்னி சேர்வம்பட்டி மணிகண்டன் நினைவாக இசையாளினி இசையாளினி அதை ஓட்டி வருகின்ற சாரதி சிவா கே எம் பட்டி சிவா. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி அமரன். ஐந்தாவது வர மாதிரி யாருமே ஆசனை ஓட்டி வர்றது ஆசை பேரு புதுப்பட்டி கே புது கம்ப புதுப்பட்டி செல்வம். அதனை ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் ஆத்தாய். நடைபெற்று முடிந்த புள்ளிமான் மாட்டு வண்டியத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது பட்டைப்புறம், இரண்டாவதாக வெற்றி பெற்றது எட்டிப்பட்டி கே எம் பட்டி, மூன்றாவதாக வெற்றி பெற்றது கம்பம் சின்ன ஓலபுரம், நான்காவதாக வெற்றி பெற்றது கோம்பை, ஐந்தாவதாக வெற்றி பெற்றது தெற்கு. அண்ணே ஓட்டாளிகள் கவனம், இடதுபுறம் வண்டி கண்கருப்பு அமரண்ணே எல்லாம் இடது பக்கம் வண்டி, இடது பக்கம் வண்டி, ஓட்டாளிகள் கவனம், இடதுபுறம் வண்டி நிக்குது. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கே கே பட்டியா கூடலூர் ஈஸ்வரனா கண் கருப்பா. கடுமையான போராட்டம். யாரும் இறங்கிறாங்க ஓட்டி பார்த்துக்க, கடமைக்கு பரிசு. டாடா ஏசி நல்லா ஓரம் கட்டி போடு, நல்லா ஓரம் கட்டி போட்டுக்க. அண்ணே கொடியை பார்த்தாச்சுன்னா கொஞ்சம் கொடியை பார்த்தா மட்டும் கொஞ்சம் வேகமா போய் திருப்பிக்காங்க, இடத்த பார்த்து போயிருங்க. கொடியை பார்த்தாச்சுன்னா போயிருங்க. அதே வேகமா வந்துரியா, முன்னாடி வந்துரு, முன்னாடி வந்துரு, மாடு பிடிச்சிருச்சு, வாங்க முன்னாடி வாங்க. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திடா கண்டிப்பா துணை ரித்தி ரித்தி. அண்ணா வேகமா போய் சுத்திக்கிறேன், வேகமா போறேன், அழி தூக்குறேன். இடதுபுறம் மிக்க பிடிக்குது. ஓட்டாளிகள் கவனம். நாங்க பார்த்த வரைக்கும் நான்கு வண்டிகள் கொடியை நோக்கி கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கூடலூர் இரண்டு. அண்ணா வேகமா போய் திருப்பிக்கிறேன். ஆஹ் ஒதுங்கிக்காங்க. அப்புறம் நல்லா முன்னாடி போய் வரேன், முன்னாடி நல்லா போனேன், நல்லா போனேன் சார். அந்த பைக்காரங்களை அப்படியே நிப்பாட்டி விடுங்க சார். முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக
அப்படியே திருப்பிக்க.
ஏ நீ வண்டியில போயிட்டு தான் போனேன்.
அவங்க வாட்டு இருந்தா முழு ஏறிவாங்க போய்
இன்னும் எத்தனை செட் இருக்கு?
டேய் எது வண்டி கவனம் கரெக்டாக சரி நீ கொண்டு போ போடு. நீ முன்னாடி போய். லே கிளம்பு புண்டை இங்கிட்டு வாடா. ஸ்லோ.
நடைபெற்று கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு முதல் சுற்றில் முதலில் கொடியடித்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டு நிறுமையாளர் கே கே பட்டிக்கு பெருமை.
ஆ
எதிர்வண்டி கவனம் அண்ணே, இழுத்து வச்சுக்காங்கண்ணே. எதிர்வண்டி கவனம் அண்ணே, எதிர்வண்டி கவனம் அண்ணே.
டேய் இந்த
பின்னோக்கி இறங்கி வண்டியை பிடிச்சிக்காங்க. மாட்டை பிடிச்சு வரிசை கட்டுங்க. எதிர்வண்டி கவனம். லைன்ல வர மாடு எதிர்வண்டி அமரனே எதிர்வண்டி. ஓட்டாளிகள் கவனம். எதிர்வண்டி எதிர்வண்டி எதிர்வண்டி. அண்ணே யாரும் சப்போர்ட் பண்ணாதீங்க, நின்றுக்காங்க. அண்ணே நின்றுக்கணே.
யாரா டேய் டேய் ஆடுறா நிப்பாடுறா.
ஆரஞ்சு கலர் பனியனே, ஆரஞ்சு கலர் பனியன் நின்றுக்க. பின்னாடி மாடை பாரு, விழுந்துடாத வண்டிக்குள்ள. தற்சமயம் கடுமையான போராட்ட பிறகு முதலாவதாக கன்னி சேர்வம்பட்டிக்கு பெருமை சேர்த்திட மணிகண்டன் நினைவாக இசையாளினி இசையாளினி அதை ஓட்டி வருகின்ற சாரதி அமரான். இரண்டாவதாக கம்பம் பிரதாப் கம்பம் பிரதாப். எதிர்வண்டி ஏய் இழுத்து நிப்பாட்டிக்கா, இழுத்து நிப்பாட்டிக்கா. லேசா ஓட்டி விட்டேன் மாட்ட. எதிர்வண்டி எதிர்வண்டி நீ போய்க்கினேன், நீ போய்க்கினேன்.
ஸ்லோ பஸ்.
தற்சமயம் முதலாவதாக கன்னி சேர்வம்பட்டிக்கு பெருமை சேர்த்திட மணிகண்டன் நினைவாக இசையாளினி இசையாளினி அதை ஓட்டி வருகின்ற சாரதி அமரான், துணை சாரதி ராஜ்குமார். இரண்டாவதாக கம்பம் இழுத்து நிப்பாட்டிக்காங்க. இரண்டாவதாக கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்த்திட Prathap Prathap அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கே எம் பட்டி சிவா, துணை சாரதி சூர்யா. மூன்றாவதாக கே கே பட்டி ஆசிரியர் எம் சுதா அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஈஸ்வரன், துணை சாரதி குட்டத்தமிழன். நான்காவதாக கூடலூர் கன்னிமார் துணை கன்னிமார் துணை ரித்தேஷ் அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கண்கருப்பு, துணை சாரதி பேர் என்னென்ன போட்டிருக்கு? எட்டாம் நம்பரை பாருங்க. கண்கருப்பு கண்கருப்பு மட்டும் துணை சாரதி பேர் என்னையா தெரியல விடு. நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக செல்முறை, அஞ்சாவதாக அவரு. ஆ அடே இடையில திருப்பினா நிப்பாட்டினேன். அஞ்சாவது பரிசு இருக்கு, இழுத்து வச்சு நிப்பாட்டினேன். வாழை இழுத்து வச்சு நிப்பாட்டினேன். தங்கத்துல அபராதம் போட்டுருவாங்க, நிப்பாட்டிக்க. அஞ்சாவது பரிசு இருக்கு, இழுத்து வச்சு நிப்பாட்டு. போய்க்க போய்க்க போய்க்க. ஏய் சப்போர்ட் பண்ணா ஈஸ்வரா, நிப்பாட்டி விடு ஈஸ்வரா.
ஏய்
பேசாம ஏய் பைக்கு பின்னாடி பின்னாடி வண்டியா, ஏய் பின்னாடி வண்டியா, யாரையா பேச குத்தி வராங்க? மஞ்ச துண்டு நல்லா பார்த்து பந்தயத்துல வா, பந்தயத்தை கெடுத்து விட்டுறாத. நடைபெற்று கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று நான்கு வண்டிகள் தனியாக. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கே கே பட்டியா, கன்னி சேர்வம்பட்டியா, கம்பமா, கூடலூரா? கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக கே கே பட்டிக்கு பெருமை சேர்த்திட ஆசிரியர் எம் சுதா சுதா அதை ஓட்டி வருகின்ற சாரதி ஈஸ்வரன், துணை சாரதி குட்டத்தமிழன். இரண்டாவதாக கன்னி சேர்வம்பட்டி மணிகண்டன் நினைவாக இசை யாழினி இசை யாழினி அதை ஓட்டி வருகின்ற சாரதி அமரான். மூன்றாவதாக துணை சாரதி ராஜ்குமார். மூன்றாவதாக கம்பம் Prathap கம்பம் Prathap அதை ஓட்டி வருகின்ற சாரதி K K K M Patti Siva Siva, துணை சாரதி சூர்யா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்த்திட Prathap Prathap அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே எம் பட்டி சிவா சிவா, துணை சாரதி சூர்யா. இரண்டாவதாக கே கே பட்டிக்கு பெருமை சேர்த்திட ஆசிரியர் எம் சுதா அதனை ஓட்டி வருகின்ற சாரதி ஈஸ்வரன், துணை சாரதி குட்டத்தமிழன். நான்காவதாக கன்னி சேர்வம்பட்டிக்கு பெருமை சேர்த்திட மூன்றாவதாக மூன்றாவதாக கன்னி சேர்வம்பட்டிக்கு பெருமை சேர்த்திட மணிகண்டன் நினைவாக இசை யாழினி இசை யாழினி அதனை ஓட்டி வருகின்ற சாரதி அமரான். நான்காவதாக துணை சாரதி ராஜ்குமார். நான்காவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட கன்னிமார் துணை ரித்தீஷ் ரித்தீஷ் அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கண்கருப்பு. ஐந்தாவது வண்டி நாங்க பார்த்த வரைக்கும் செல்முருகை ஓட்டு வர மாடு செல்முருகை ஓட்டு வர்றாரு. நான்கு வண்டிகள் தனியாக முதல் இடத்தை பிடிப்பதற்கு சிவாவா ஈஸ்வரனா, கே எம் பட்டி சிவாவா, கே கே பட்டி ஈஸ்வரனா, கூடலூர் அமரனா, கூடலூர் கண் கருப்பா. கடுமையான போராட்டம் யா. நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம்.
லேய்
கொடி திருப்புனதிலிருந்து நிமிடத்திற்கு ஒரு ரிசல்ட். தற்சமயம் முதலாவதாக செல்முருகன்.
பேர் அடிக்கிறாங்க. எங்க மாட்டுக்காரங்க பேருக்கே ஓட்டுறாங்க. ஏய், எந்த வண்டியை விடாதீங்க, கூட்டமா அடிச்சு வண்டி சாவி எடுத்து வச்சுக்காங்க, குண்டிலே கொடுங்க. தற்சமயம் முதலாவதாக கம்ப மாநகருக்கு பெருமை சேர்த்திட பிரதா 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 அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கேஎம்பட்டி சிவா, துணை சாரதி சூர்யா.
ஓரமாக நிப்பாட்டுறியா? அந்த இறக்கம் கீழே போன பிறகு அப்படியே
இரண்டாவதாக கன்னி சேர்வம்பட்டிக்கு பெருமை சேர்த்திட மணிகண்ட நினைவாக இசை யாழினி இசை யாழினி அதனை ஓட்டி வருகின்ற சாரதி அமரான், துணை சாரதி ராஜ்குமார். மூன்றாவதாக கே கே பட்டிக்கு பெருமை சேர்த்திட ஆசிரியர் எம் சுதா சுதா அதனை ஓட்டி வருகின்ற சாரதி ஈஸ்வரன், துணை சாரதி குட்டத்தமிழன்.
ஓரமாக நிப்பாட்டிக்க.
நான்காவதாக கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்த போய்க்கின போய்க்கின கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திட கன்னிமா துணை ரித்தீஷ் ரித்தீஷ் அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கண் கருப்பு. ஐந்தாவது வண்டி நாங்க பார்த்த வரைக்கும் செல்முறை ஓட்டு வந்தோம்.
அப்படியே ஸ்லோ ஸ்லோ.
நடைபெற்று கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று.
பையா பையா போட்டு பூரு. ஸ்லோ.
மாட்டுக்கு எல்லா மாட்டுக்கும் சப்போர்ட் இருக்கு. வாங்க, அன்பா சொல்றேன் கேட்டுக்காங்க. பேச பத்தி அப்புறம் நம்ம விழா கமிட்டி அசிங்கப்படுத்தாதீங்க. இப்பதான் பெருமையா பேசிருக்கேன் விழா கமிட்டிய, சரியா? வாங்க ஒதுங்கி, அதே முன்னாடி வந்து ஒதுக்கி விடுங்க, மாட்டுக்கு முன்னாடி வராதீங்க. முதல் இடத்தை பிடிப்பதற்கு நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். கம்பமா, கன்னி சேர்வப்பட்டியா, கே பட்டியா, கூடலூரா, கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்துக்கு முதலாவது கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்த்திட. ஏய் பஸ் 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 கரெக்டா பார்த்து திரும்பிங்க.
பைக் இப்படி வா, பைக் ஒதுங்கிக்க.
குறுகிய வளைவு, ஓட்டாளிகள் கவனம். நான்கு வண்டிகள் எதிரே வந்து கடுமையான போராட்டம். நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். நீயா நானான்னு சொல்லிட்டு கடுமையான போராட்டம். போய்க்க போய்க்க போய்க்க, டேய் போய்க்க, ஓரங்கட்டியா ஓரங்கட்டியா, போய்க்க போய்க்க. ஏய்
லேய்.
டேய், யாராவது ரெண்டு பேரும் பிடிக்கிறேன். புரிய வளைவு நானே இத்தனை பேர் இருக்கீங்க. போய்க்க போய்க்க, வந்துங்க வந்துங்க. கடுமையான போராட்டம். முதலாவதாக கன்னி செல்வம்பட்டிக்கு பெருமை சேர்த்துடா மணி என்ற நினைவாக இசை யாழினி இசை யாழினி அதனை ஓட்டி வருகின்ற சாரதி அமரான், துணை சாரதி அண்ணே ஓரங்கட்டிக்க, அண்ணே ஓரங்கட்டிக்க நின்று நல்லா வேடிக்கை பார்த்து போய். எக்ஸ்ட்ரா தூக்கி அந்த சைடு கீழே இறக்கி போடு, எக்ஸ்ட்ரா கீழே இறக்கி போடியா. தூக்கு தூக்கு துட்டா தூக்கு. ஒன்றல்ல இரண்டல்ல பத்தொன்பது வண்டிகளில் நான்கு வண்டிகள் தனியாக கடுமையான போராட்டம். அந்த வயரை கூட ஆஃப் பண்ணி விடியா, மெயின் ஆஃப் பண்ணி விடியா. முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கன்னி செல்வம்பட்டிக்கு பெருமை.
மணிகண்ட நினைவாக இசையாளினி இசையாளினி அதை ஓட்டி வருகின்ற சாரதி அமரன், துணை சாரதி ராஜ்குமார். இரண்டாவதாக கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்த்திட பிரதா பிரதா அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே எம் பட்டி சிவா, துணை சாரதி சூர்யா. மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
அப்படியே
கே கே பட்டி ஈஸ்வரனா கண் கருப்பா கே கே பட்டிக்கு பெருமை சேர்த்திட மூன்றாவதாக ஆசிரியர் எம் சுதா சுதா அதனை ஓட்டி வருகின்ற சாரதி ஈஸ்வரன், துணை சாரதி குற்றத்தமிழன்.
அப்படியே போங்க.
நான்காவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட.
ஐந்தாவது ஆறாவது வண்டியெல்லாம் வரல, கண்ணுக்கு தெரியலை.
யாரும் இறங்கிறாதீங்க, திறமைக்கு ஓட்டிக்காங்க. ஓட்டாளிகள் திறமைக்கு ஓட்டிக்க. ஓட்டுனா ஓட்டு. முதல் இடத்தை பிடிப்பதற்கு அமரனா சிவாபா சூர்யாவா ராஜ்குமாரா? ஏறிக்க ஏறிக்க சூர்யா சூர்யா ஏறிக்க, மாடு கலந்துக்கிறது.
ஓட்டேன்.
ராஜ் ஏறிக்க ராஜ் ராஜ் ஏறிக்க ராஜ் ஏறிக்க ராஜ். கன்னி சேர்வம்பட்டி கன்னி சேர்வம்பட்டி முதலாவதாக கடுமையான போராட்ட பிறகு முதலாவதாக கன்னி சேர்வம்பட்டி மணிகண்டன் நினைவாக இசையாளினி இசையாளினி அதனை ஓட்டி வருகின்ற சாரதி அமரன், துணை சாரதி ராஜ்குமார். இரண்டாவதாக கம்பம் Prathap Prathap அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கே எம் பட்டி சிவா, துணை சாரதி சூர்யா.
ஸ்லோ
மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். கே கே பட்டி ஆசிரியர் எம் சுதாவா கூடலூர் கன்னிமா துணை ரித்தீசா. கடுமையான போராட்ட பிறகு மூன்றாவதாக கே கே பட்டிக்கு பெருமை சேர்த்திட ஆசிரியர் எம் சுதா சுதா அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஈஸ்வரன், துணை சாரதி குட்டத்தமிழன். நான்காவதாக கூடலூர் கண் கருப்பு கூடலூர் கன்னிமா துணை ரித்தீஷ் ரித்தீஷ் அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கண் கருப்பு. யாரும் அடைக்காம ஓட்டுங்க. மூணாவது நாலாவது மாடு யாரும் அடைச்சிக்காதீங்க, சண்டை போடாம ஓட்டுவாங்க. முதல் இடத்தை பிடிப்பதற்கு அமரனா கே எம் பட்டி சிவாவா ராஜகுமாரா சூர்யாவா?
ஸ்லோ
யாரு வண்டியில குண்டி வச்சு உட்காரலையா?
அப்படியே போ.
ஓட்டுனா ஓட்டு, இதெல்லாம் ஓட்டு. முதல் இடத்தை பிடிப்பதற்கு இரண்டு வண்டிகள், மூன்றாவது நான்காவது இடங்களை பிடிப்பதற்கு இரண்டு. அதுக்கு அறிவு இருக்காயா? வண்டி தூக்கி போட்டு விழுந்தா என்ன செய்வீங்க?
ஓட்டேன். அப்படியே
வண்டி பிரிக்கிறாங்க. டேய் தயவு செய்து ஆப்போசிட்ல வர வண்டி ஓரம் கட்டி நிப்பாட்டு. விழா காமிச்சு அதை போய் பாரியா, நீ வேடிக்கை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க.
ஐயா போட்டு.
முன்னாடி போய் வண்டி அனுப்பாட்டியா?
ஸ்லோ.
முன்னாடி வர வண்டியா போயிட்டாரு போயிட்டாரு. முதல் இடங்களை படிப்பதற்கு இங்க பாரியா ரோட்டை தெரிவிக்க விடுறாங்க. அமரனா சிவாபா ராஜ்குமாரா சூர்யாவா? கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கன்னி சேரம்பட்டிக்கு பெருமை சேர்த்திட மணிகண்டன் நினைவாக மணிகண்டன் நினைவாக இசை யாழினி இசை யாழினி அதை ஓட்டி வருகின்ற சாரதி அமரன். அடே பைக்கை பாலத்துக்கு அந்த உள்ள போட்டுருங்க.
ஓடி ஒன்றிய செயலர் பாண்டியராஜ் அவர்களுக்கு
உள்ள போயிரு.
அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. இப்ப மாடு வந்துருச்சு, ஓரமா எல்லாம்.
இப்ப மாடு வந்துருச்சு, இந்த பைக் ஓரம் வந்துங்க, ஓரமா வந்துங்க. மாட்டுடைய உரிமையாளர் மாட்டை பிடிங்க.
ம் ஏய் ஒதுங்கடா, ஏய் ஒதுங்கடா.
நான்காவதாக அடே ஒதுங்கிக்க, பின்னாடி வந்து அடிச்சு போட்டா தேவையான மாட்டுக்காரங்க பிடிக்கிறது நின்னுடே பேசாம. நான்காவதாக கே கே பட்டி ஆசிரியர் எம் சுதா.
ஐந்தாவதாக கேஎம்பட்டி சந்திரபால் இணைந்து என்டிப்பட்டி சதீஷ் ஓட்டி வருகின்ற சாரதி கேஎம்பட்டி அஜித்.
நீங்க ஃபுல்லா ஏறி உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு போயிட மாடு வந்து வண்டியை பைக் வண்டியை தாண்டி போயிருமே.
பையா போட்டேன், பையா பையா
இப்ப மாடு வருது, ஒதுங்கிடுங்க. பார்வையாளர்கள் ஒதுங்கிங்க, பைக்ல வரவங்க ஒதுங்கிங்க.
போடுறேன் போடுறேன்.
ஐந்தாவதாக பேர் அஜித் அண்ணன் ஓட்டுவார மாடு கே எம் பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமார் ஐந்தாவதாக. அதை ஓட்டி வந்த சாரதி கே எம் பட்டி அஜித்.
என்ன?
பேசுற ஆ இப்ப கேக்குது. இதை மட்டும் கொஞ்சம்.
ஓர பாட்டி சாரதிகளும் ஓடு மாட்டுக்காரர்களும் தயாரா இருங்க.